இப்போ நம்ம வந்து எலெக்ஷனில் இந்த தமிழ் இது இந்திய பாராளுமன்ற தேர்தலில் 543 தொகுதிகளுக்கும் நடந்த ரிசல்ட்டை பார்க்க போகிறோம். அதில் வந்து தமிழ்நாட்டில் யாரெல்லாம் ஜெயிச்சிருக்காங்கன்னு பார்க்க போகிறோம். இதில் வந்து ஸ்டேட் வைஸ் போயிட்டு எலெக்ஷன் கமிஷன் இதில் நம்ம செலக்ட் பண்ணுறோம். செலக்ட் பண்ணும்போது நம்ம தமிழ்நாடுடைய தொகுதிகள் வரும். பார்த்திங்கன்னா இதில் டிஎம்கே 22 தொகுதியில் ஜெயிச்சிருக்கு. இந்தியன் நேஷ்னல் காங்கிரஸ் 9 தொகுதியில் ஜெயிச்சிருக்கு. விசிகே 2 தொகுதியில் ஜெயிச்சிருக்கு. சிபிஐ 2 தொகுதி, சிபிஐஎம் 2 தொகுதி, எம்டிஎம்கே ஒரு தொகுதி. எல்லாமே திமுக ஆதரவு கட்சிகள் ஜெயிச்சிருக்கு. இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் யாரெல்லாம் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா சென்னை நார்த்து 2 டாக்டர் கலாநிதி வீராசாமி இப்படி ஜெயிச்சிருக்கார். இப்போ அவருடைய எவ்வளோ வாக்கு வாங்கியிருக்கார்? 4,97,333 வாக்கு வாங்கியிருக்கார். மார்ஜின் 3,39,222 வாக்குகள். சென்னை நார்த்து, சென்னை வடக்கு தொகுதி. ஸோ இதுதான் கலாநிதி வீராசாமி. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ 4,97,333 பேர் இவருக்கு ஆதரவாக வாக்கு போட்டிருக்காங்க. இப்போ வந்து நம்ம எல்லாம் வல்ல ஈசனை என்ன வேண்டிக்கிறோன்னா, இவர் அந்த தொகுதிக்கோசரம் மிகவும் பாடுபட்டு உழைக்க வேண்டும். இப்போ இவருக்கு அப்புறம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற மனோகர், மூணாவது இடத்துல வந்து ஆர்சி பால் கனகராஜ் பிஜேபி. அதுக்கப்புறம் வந்து நிறைய தொகுதிகளில் இப்போ நாம் தமிழர் கட்சி, அதுக்கப்புறம் இண்டிபெண்ட்டு, இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா மக்களுக்கு சமுதாய பணி பண்ண விருப்பப்பட்டு வந்திருக்காங்க. இந்த நம்ம வந்து கடவுளை வேண்டிக்கிறது என்னென்னா, இவங்க எல்லாருமே இந்த முறை செலக்ட் ஆகலைன்னா கூட இவங்கெல்லாமும் அந்த ஏரியாவில் இருக்கிற மக்களுக்கு நற்பணிகள் செய்யணும், நல்ல எண்ணங்களை கொடுக்கணும், நல்ல சிந்தனைகளை கொடுக்கணும். அதே மாதிரி அவங்களுக்கு ஏதாவது மரங்கள் வளர்த்தல், மரங்களுக்கு நீர் ஊற்றுதல், இரத்த தானம், சுகாதார பணிக்கு வந்து உதவி செய்தல், அந்த மாதிரி பிரச்சனைகளில் அவங்களுக்கு போய் உதவி செய்யணும். அந்த உதவி செய்யறதுக்கு தான் நம்ம வந்து மக்கள் பணிக்கு வரத்துக்கு தான் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் நம்ம வந்து பாராளுமன்றத்துக்கு போய் மக்களுக்கு உதவி பண்ணணும்னு ஆசைப்படுறோம். அந்த ஆசையை சரியாக நிறைவேற்றுறதுக்கு பண்ணணும். அதே மாதிரி இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்ட இவர் வந்து இவங்க எல்லாரோட இன்னும் சின்சியராக வேலை செய்யணும். ஒரு லஞ்சம் இல்லாமல், ஒரு ஊழல் இல்லாமல் வேலை செய்யணும். ஸோ அதே மாதிரி இந்த கலாநிதி வீராசாமி அப்படிங்கிறவர் என்ன பண்ணணும் அப்படின்னா, அங்கே வந்து மக்களுக்கு வந்து வந்து பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கணும். அதே மாதிரி வந்து போதைப் பொருட்கள் அந்த மாதிரி தீய பொருட்கள்னால மக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்கணும். ஸோ அதனால் மக்களுடைய பிரச்சனைகளை வந்து இவர் மேலே கொண்டு போய் பாராளுமன்றத்தில் தெரிவித்து, இப்போ நமக்கு மாண்புமிகு பிரதம மந்திரி மோடி அவர்கள் ஆட்சியில் இவர் வந்து ஜெயித்திருக்காரு. ஸோ இது வந்து மாபெரும் புண்ணியம். அந்த விஷயத்தில் வந்து இவர் அவங்களுடைய தலைமையில் போகும்போது நம்ம மக்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத போய் கேட்டு சிறிதும் லஞ்சம் ஊழல் இல்லாமல் அனைத்தும் மக்களுக்காக அர்ப்பணம் செய்து மக்களுக்காக பாடுபட்டு உழைத்து கலாநிதி வீராசாமி அவர்கள் மேலும் மேலும் சிறப்பாக பணியாற்ற நமது வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.